தயவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெருஞ்சோதி அன்பு வடிவம் அம்மா வந்தனம், அம்மா வந்தனம். அருள் பெரும் ஜோதி அப்படின்னு உச்சரிக்க கூடாதுமா, அருட்பெருஞ்சோதின்னு தான் உச்சரிக்கணும். அருட்பெரும் ஜோதியை பிரிச்சா நீங்க சொன்ன மாதிரி அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, இந்த மூன்று வார்த்தைகளும் இணைக்கப்பட்ட ஒன்றுதான் அருட்பெருஞ்சோதி. அந்த தமிழில் வந்து சில எழுத்துக்களை இணைக்கும் பொழுது அந்த இணைத்தத்துக்கு அடையாளமா எள்ளு அப்படின்ற எழுத்து இட்டுன்னு மாறிடும். அந்த மாதிரி நிறைய வருது. இப்போ அகவல்லையே வரும், அருள் அருள் மதி வாழ்க என்று அருளிய சிவமே அப்படின்னு அகவல்ல வருது. அருள் மதி வாழ்க என்று அருளிய சிவமே. ஆனால் அதை எப்படி சே இணைத்த பிறகு அது இணைஞ்சிரும். இணையும் போது அருண்மதி வாழ்க என்று அருளிய சிவமே அப்படிதான் வரும். அதில் அப்படிதான் போடணும். அருண்மதி, அதாவது அருள் என்கின்ற மதி, அதை இணைக்கின்ற போது அருண்மதின்னு. அதே மாதிரி அருள் பெரும் ஜோதி, அந்த இல் என்ற எழுத்து இட்டு அப்படின்ற உச்சரிப்பை பெறும். அதனால இல்லைன்னு அப்படியே படிச்சோம்னா அந்த அருட்பெரும் ஜோதியை ரெண்டா பிரிக்கலாம். அதுல வந்து மூன்று சொற்கள் இருக்கிறது. அருள் பெரும் ஜோதி. பெருஞ்சோதி அப்படின்னு படிக்கணும். அருள் பெரும் ஜோதின்னு அப்படி படிக்கக்கூடாது. அதாவது ஜோதி வந்து அது எத்தனையோ ஜோதி, சூரிய ஜோதி, சந்திர ஜோதி அப்படின்லாம் இருக்கு, நட்சத்திர ஜோதி, தீப ஜோதி. ஆனால் இது இந்த மாதிரி ஜீவ ஜோதிகளுக்கெல்லாம், சூரிய ஜோதிக்கெல்லாம் கோடி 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 பங்கு மிக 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 பெரியது. அதனால் பெரும் அப்படின்ற வார்த்தையை சேர்க்கறது. ஆனால் அதை இணைச்ச பிறகு பெருஞ்சோதி அப்படின்னு தான் படிக்கணும். பெருஞ்சோதி, பெரும் ஜோதின்னு படிக்கக்கூடாது.
ஏன்னா அந்த பெருஞ்சோதின்றது அது ஒரே ஒரு வார்த்தை தான். இணைக்கப்பட்டது என்றாலும் சேர்க்கப்பட்ட பிறகு அது ஒரு வார்த்தையா தான் ஆயிடுது. அதனால பிரிச்சு பிரிச்சு படிக்கக்கூடாது. பெருஞ்சோதி. அடுத்தது அதுல இன்னொரு சொல்லா வர்றது தான் அருள். பெருஞ்சோதி அப்படின்னா இப்ப சூரிய ஜோதி அதுவும் ஜோதி தான், சந்திர ஜோதி ஜோதி தான். அது எத்தனையோ கோடி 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 காலமா அது இந்த உலகத்துக்கு தொடர்ந்து ஒவ்வொரு வினாடியும் பிரகாசத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு. சூரிய நமஸ்காரம் பண்றோம். அது வந்து பொதுவா நம்ம வந்து கடவுளை கடவுளுடைய ஒரு ஒரு சிறு கூறு அங்கிருந்து ஒளி கொடுத்துட்டு இருக்கு. கடவுள் இல்லாம அது கூட ஒளி கொடுக்க முடியாது. ஆனா அதுவே கடவுளான்னா அதுவே கடவுள் ஆகாது. அதே நேரத்துல கடவுள் இல்லாம எதுவுமே இங்க வர முடியாது. இருந்தாலும் எந்த ஒரு பொருளையும் புறத்துல சுட்டி காட்டி இதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லிட முடியாது. அதே நேரத்துல கடவுள் இல்லாம அவருக்கு அந்நியமா எதுவுமே இந்த உலகத்துல வர முடியாது, ஆக முடியாது, இருக்கவும் முடியாது. அதுக்காக புறத்துல இருக்கிற எந்த ஒன்றும் ஒரு சமுத்திரம் எடுத்துக்கன்னா அதுல ஒரு டிராப் மாதிரி தான், முழு சமுத்திரம் ஆகாது. ஏன்னா எல்லாமே தனித்தனி தனித்தனி பொருளாக தான் இருக்கு இந்த உலகத்துல. ஒட்டு மொத்தமா பரிபூரண நிறைவா எங்கேயான ஒன்றுல பார்க்க முடியும்னா பார்க்க முடியாது. அது நம்முடைய உள்ளம் என்கின்ற சபையில தான் பார்க்க முடியும். அதுதான் நமக்கு தலைக்கு நடுவுல இருக்குது. அதை தான் திருவுள்ளம் அப்படின்னு சொல்றது. உள்ளம் அப்படின்னாலும் திருவுள்ளம் அப்படின்னாலும் அது கடவுளுடைய திருவுள்ளத்தை தான் குறிக்குது. கடவுளுடைய திருவுள்ளம் அப்படின்றது என்னன்னா அவருடைய தன்மை. இப்ப சர்க்கரை இருக்கு, அதனுடைய தன்மை வந்து சுவை. இப்ப மல்லிப்பூ இருக்கு, ரோஜாப்பூ இருக்கு, தாமரைப்பூ இருக்கு, அதனுடைய தன்மை அதனுடைய இயல்பான குணம் மனம் வீசுதல். அந்த மாதிரி எப்படி இயல்பாவே சர்க்கரைக்கு அந்த இனிப்பு இருக்குதோ, சர்க்கரையையும் இனிப்பும் தனித்தனியா பிரிக்க முடியாதோ, அதே போல சிவத்தையும் அவ சிவத்தினுடைய தன்மையாகிய திருவருளையும் பிரித்தல் என்பது கூடாது. ரெண்டுமே அவர்தான். அவர்தான் அவருடைய தன்மை தான், ரெண்டும் சேர்ந்து தான் இருக்க முடியும். அவருடைய தன்மை தனியா இருக்க முடியாது. அவரு தன்மைன்ற ஒண்ணு இல்லாம ஒரு சிவம் இருக்க முடியாது. சிவம்ன்றது அன்பு. அந்த அன்பினுடைய தன்மை என்னன்னா கருணை. அதுதான் அந்த கருணை, தயவு, அருள், இது மூணுமே ஒன்றுதான் அப்படின்னு வள்ளல் பெருமான் மகா உபதேசத்துல சொல்லுவார். மேட்டுக்குப்பத்துல கொடி ஏற்றும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த அருள் அப்படின்னாலும் ஒண்ணுதான், கருணை அப்படின்னாலும் ஒண்ணுதான். கருணைன்னா நாம பண்ற ஜீவ கருணை, ஜீவ காருண்யம், உயிர் இரக்கம் அல்ல, அது கிடையாது, அது ஜீவனுடையது. ஆனா இங்க சொல்ற கருணைன்னாலே அது சிவத்தினுடைய தன்மையாகிய திருவருளைத்தான் குறிக்கும். அந்த கருணை அல்லது தயவு அருளை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் இந்த ஜீவன் தன்னளவிலே ஒரு இரக்கத்தை செலுத்துகிறது உயிர்கள் பாலு. அதுக்கு வந்து ஜீவ கருணைன்னு தான் பேர், ஜீவ காருண்யம் அப்படின்னு தான் பேர். கருணை அப்படின்ற ஒரு தனி சொல்ல எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து கடவுளுடைய தன்மையை தான் குறிக்குமே தவிர ஜீவனுடைய தன்மையை குறிக்காது. ஆனா பொதுவா கருணை இருந்துன்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனா அருள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. அவனுக்கு அருள் இருக்கான்னு சொல்ல முடியாது, அது வழக்கில் கிடையாது. கடவுளுக்கு தான் அருள்ன்ற பேர். அதே மாதிரி தயவுன்றது கடவுளுக்கும் சொல்லுவோம், மனிதனுக்கும் சொல்லுவோம். ஆனா அது முழுமையான தயவுன்றது எல்லாம் வல்ல அந்த கடவுளுடைய நிலையத்தான் குறிக்குதே தவிர நம்ம வந்து மனிதர்களுக்கு இருக்கிற ஜீவ தயவு அந்த ஒரு இது கிடையாது. இந்த தயவுன்றது எல்லா இடத்துலையும் போடுறான். தயவு செய்து இங்கு குப்பையை கொட்டாதீர்கள், தயவு செய்து மிதியடிகளை இங்கே விடுங்கள். அது தயவு, அற்ப தயவு. அந்த தயவுக்கும் வள்ளலார் சொன்ன என்னை ஏறான் நிமிஷம் ஏற்றிவிட்டது யாதெனில் தயவு. தயவு என்னும் கருணைதான் என்னை தூக்கிவிட்டது. எங்க சொல்றாரு பாருங்க, தயவு என்னும் கருணைதான் தூக்கிவிட்டது. அந்த தயவுக்கு ஒருமை வர வேண்டும். ஒருமை இருந்தால்தான் தயவு வரும். தயவு வந்தால் பெரிய நிலை மேல் ஏறலாம். ஒப்பற்ற தயவு உடைய பேரறிவே பூரண இன்பமாம். அந்த தயவு இன்பம் தான் அருள் இன்பம் அப்படின்னு சொல்றது. அந்த அதுக்கு தான் கருணை அப்படின்னு பேர். ஆக அவருடைய தன்மையை தான் பொதுவா அருள் அப்படின்னு நம்ம சொல்றது. அந்த அருள், இறைவனுடைய அருள் வந்து எல்லையற்ற எல்லையற்ற முடிவில்லாத கருணை உடையது. அதனால் வள்ளல் பெருமான் தனிப்பெருங்கருணைன்ட்டார். ஆக தனிப்பெருங்கருணை அப்படின்னாலும் அருள் அப்படின்னாலும் ஒன்னே தான். அந்த அருளை வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லும் பொழுது அதை தனியா தனி பெருங்கருணை அப்படின்னு சொல்லிட்டு விரித்து முழுமையா விளக்குறார். ஆக தனிப்பெரும் கருணையினாலும் அருள் அப்படின்னாலும் அதுதான் கடவுளுடைய திருவுள்ளமாக இருக்கிறது.
அந்த திருவுள்ளம் தான் கடவுளுடைய தன்மை. அதுதான் அருள் உணர்வு அப்படின்னு சொல்றது. ஆக அந்த அருள் அப்படி அந்த அருளுடைய அந்த கடவுளுடைய தன்மையினுடைய இயல்பு என்னன்னா, அது இந்த உலகத்தை விளக்கம் செய்து கொண்டே இருக்கிறது தான் அந்த அருளோட த இயல்பு. அருள்னாவே இயற்கை விளக்கம். அந்த இயற்கை விளக்கமானது அகத்துல அருளாகவும் புறத்துல பெருஞ்சோதியான இந்த உலகமா இருக்கும். என்ன இது உலகம்ன்றீங்க, பெருஞ்சோதின்றீங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. பெருஞ்சோதினாலே உலகம்தான். ஆனா நம்ம கண்ணுக்கு ஆண்டவருடைய பெருஞ்சோதி நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஞானிகளுக்கு மட்டும்தான் இந்த உலகம் ஜோதியா தெரியும். அந்த ஜோதியில பொருட்சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி, யோக சக்தி, அருட்சக்தி, இந்த ஐந்து வெவ்வேறு விதமான சக்திகள் கலந்து அதை வந்து ஐந்து தொழிலால அதை வந்து வெவ்வேறு பொருள்களாக, வெவ்வேறு பிண்டங்களாக, வெவ்வேறு அண்டங்களாக, வெவ்வேறு பண்டங்களாக, வெவ்வேறு ஆற்றல்களாக, ஐந்து பூதங்களாக, ஐந்து பூதத்தாலான இந்த உடலாக, இந்த மனமாக கூட, பணம் கூட இந்த பிரபஞ்சத்தை சார்ந்ததுதான். இந்த ஜீவன் கூட இந்த பிரபஞ்சத்தை சார்ந்ததுதான். ஆக இந்த ஜீவன், உடல், மனம், ஆக இது எல்லாமும் இந்த உடல், இந்த உடலுக்கு தேவைப்படுகின்ற உலக வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கை தொடர்ந்து எல்லையற்ற பிரபஞ்சமா விரிந்திருக்கிறது எதுன்னா அந்த கண்ணுக்கு தெரியாத ஞானிகளுக்கு மட்டும் மெய்ஞானத்தினாலே உணரப்படுகிறதுதான் அந்த பெருஞ்சோதி நிலை. அதுதான் பொன்னம்பலம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுதான் பொற்சபை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக பொற்சபையும் பொன்னம்பலம்ன்றது என்னன்னா இந்த எல்லையற்ற பிரபஞ்சத்துக்கு மூலப்பொருளா இருப்பது என்னன்னா அந்த அதிசுக்கமமான பெருஞ்சோதி நிலைதான். அதை தான் வந்து சைவத்துல வந்து திருமாலும் பிரம்மாவும் ஆண்டவருடைய அடிமுடிய பார்க்கணும், ஜோதிமயமான அடிமுடியை பார்க்கணும்னு சொல்லிட்டு திருமால் வந்து திருவடியை அந்த ஜோதியினுடைய அடியை பார்க்கணும்னு பன்றி அவதாரம் எடுத்து உள்ள போனதாகவும், பிரம்மா வந்து அன்னப்பறவையாகி இறைவனுடைய திருமுடியை பார்க்கலான்னு போன போது தான் அது வந்து அந்த ஜோதி எல்லையற்று போயிட்டே இருக்கா. இது வந்து ஒரு புராணத்துல வர்ற ஒரு கதை. அந்த மாதிரிலாம் ஒண்ணு நடந்ததான்னா நடக்கல. இதெல்லாம் ஒரு இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு கதையா அவங்க சொல்றாங்க. அந்த பிரபஞ்சம் வந்து சதா விரிவடைந்து கொண்டே இருக்கிறதா. இப்ப நாம் இருக்கிற இந்த சூரிய குடும்பம் மில்கி வே கேலக்சில ஒண்ணு. இது போல பத்தாயிரம் கோடி சூரிய குடும்பங்கள் சேர்ந்தது தான் ஒரு மில்கி வே கேலக்சி. நம்ம சூரிய குடும்பத்துல எத்தனையோ ஒன்பது பத்து கோள்கள் இருக்குது. இந்த சூ நம்ம இதுக்கு பேரு பகுதி பிரபஞ்சம். இதுக்கு நாயகனா விளங்குறது நம்ம சூரியன். அது இந்த ஒவ்வொரு சூரியனுமே வந்து மிக தொலைவுக்கு போயிடும்போது எத்தனையோ பத்தாயிரம் ஒளியாண்டுகளுக்கு அப்பாலெல்லாம் இருக்கு. ஒரு லட்சம் ஒளியாண்டுகள், பத்து லட்சம் ஒளியாண்டுகள், அதெல்லாம் ரொம்ப தொலைவு போகும்போது அது ஒரு நட்சத்திரமா ஒரு ஸ்டார் மாதிரி தான் தரும். ஆனா உண்மையில ஸ்டார் நட்சத்திரம்னு ஒண்ணு கிடையவே கிடையாதுன்னு சரவணானந்த சாமி. இதை விஞ்ஞானிகளை சொல்றாங்க. ஸ்டார்னு ஒண்ணு கிடையாது, எல்லாமே வந்து சூரியன் தான். அது வெகு தொலைவில் பல ஆயிரம் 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 ஒளியாண்டுகளுக்கு அப்பால இருக்கிறதுனால அது ஒரு சின்ன ஒரு புள்ளி நான் இதா ஒளி இதா விளங்குது, ஒரு மணி போல. ஆக எதுக்கு இதை சொல்றோம்னா, ஒரு மில்கி வே கேலக்சில பத்தாயிரம் கோடி சூரிய குடும்பங்கள் முதல் ஐம்பதாயிரம் சூரிய குடும்பங்கள் கூட இருக்கு. இதுக்கு பேர் ஒரு மில்கி வே கேலக்சி. இதுக்கு வந்து ஒரு பேரண்டம். இந்த ஒரு பேரண்டம் போல, இந்த ஒரு மில்கி வே கேலக்சி பால்வெளி அண்டம் போல பத்தாயிரம் கோடிக்கு மேல பத்தாயிரம் கோடி மில்கி வே கேலக்சி இதுவரையில நாசாவினுடைய அதி இதான டெக்னாலஜி கொண்ட அந்த டெலஸ்கோப்ல பதிவாயிருக்கு. இன்னும் பதிவாகிறது எவ்வளோ இருக்கு, நிறைய இருக்கு. இது போக பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சம் வந்து அண்டத்தை மேலும் மேலும் அண்டத்தை உருவாக்கி கொண்டே இருக்குமா. அப்போ அந்த பிரபஞ்சம் சதா விரிவடைந்து கொண்டே இருக்கிறதா. அப்ப அது விரிவடைவதற்கு உங்களுக்கு இடம் அப்படின்ற ஒன்று தேவைப்படுது, ஸ்பேஸ். அந்த ஸ்பேஸ் எல்லையற்றது. ஆக ஒரு வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல இந்த பிரபஞ்சம் சதா விரிவடைந்து கொண்டே இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆக இந்த பிரபஞ்சம் சதா விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. சரி, அப்போ அதுதான் பார்க்கும்போது அந்த பெருஞ்சோதி வந்து இயற்கையாகவே பிரபஞ்சம் முழுதுமே நிலை கொண்டிருக்கிறது. இது இந்த பிரபஞ்சம்ன்றது ஐந்து பூதங்களாலானது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த ஐந்து பூதாணுக்களை கொண்டதுதான் இந்த பிரபஞ்சம். ஆக இது எல்லாமே இதுல எத்தனையோ ஆற்றல்கள், செயல்கள், உணர்வு நிலைகள் எல்லாமே இருக்கு. இதுல கோடிக்கணக்கான வகையுடைய இதுல ஆற்றல், செயல், பொருள், பாற்றுக்கள், அணுக்கள் எத்தனையோ இருக்கு. அதெல்லாமே பொருட்சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி, யோக சக்தி, அருள் சக்தி கீழே வந்துடுது. இதுக்கு உட்பட்டு தான் வந்து இதுதான் மணிவாசக பெருமான் வந்து நிறங்கள் ஓர் ஐந்துடையாய், நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் அப்படின்னு சொல்லிட்டு பாடுறார், துதிக்கிறார். இதுதான் ஆண்டவருடைய சக்தி. இந்த சக்தியை செயல்படுத்துறதுக்கு தான் ஐந்து தொழிலை செய்கிறார். ஆக ஐஞ்சக்தி, ஐந்தொழில், ஐம்பூதத்தால் ஆனதுதான் அந்த ஜோதி. அது ஞானிகளுக்கு மெஞ்ஞானத்துல ஜோதிமயமான ஒரு இது எங்கும் நிலைத்து நின்று இருக்கிறது. அதுதான் நிலைத்து நிற்கிற ஒரு நிலையத்தான் ஆணி அப்படின்ற வார்த்தையில வள்ளல் பெருமான் சொல்றார். ஆணி பொன்னம்பலம். இந்த பெருஞ்சோதின்றது ஆணி பொன்னம்பலம். ஆனா அது வந்து ஞானிகளுக்கு தான் ஆணி பொன்னம்பலமா நமக்கு அந்த பெருஞ்சோதி பிழம்பா தெரியும். ஆனா நமக்கு அந்த ஜோதி வந்து எப்படி தெரியும்னா, ஆடா தெரியும், மாடா தெரியும், வானமா தெரியும், கடலா தெரியும், ஆறா தெரியும், பூமியா தெரியும், இரும்பா தெரியும், பறவையா தெரியும், தீயா தெரியும். நமக்கு மனமா இன்னும் உள்ள போனா மனமா இருக்கும், உடல் உறுப்புகளா இருக்கும், இதயமா இருக்கும், நுரையீரலா இருக்கும், நம்ம பேசுற பேச்சா வரும். இது எல்லாமே அந்த பெரும் ஜோதியில அடங்குனது தான். இப்ப நாம விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த பெருஞ்சோதி வந்து எங்கிருந்து வெளிப்பட்டதுன்னா, அந்த அருள் தான் புறத்துல ஐந்து முகமாக தன்னை காட்டார், அகத்துல ஒரு முகம். அதுதான் அருட்சக்தி, அருள் உணர்வு, அருள் ஒளியா இருக்கார். அந்த ஆண்டவரும் அவருடைய தன்மை சேர்ந்த அந்த ஒன்று தான். அது வந்து அகம் புறம் என்ற ஒரு இரு நிலைகளை கொண்டது. ஒரு காயின், ஒரு நாணயத்துக்கு எப்படி இரண்டு பக்கங்கள் இயல்பாக உள்ளதோ அதே போல கடவுள் நிலைக்கு இரண்டு பக்கங்கள் இயல்பா உள்ளது. ஒன்று இந்த நம் கண்ணால் பார்க்கின்ற பிரபஞ்சம், இத உலகம் அப்படின்னு சொல்றது. இதுக்கு புறநிலைன்னு பேர். இதுக்கு உள்ள இருக்கிற ஒன்று தான், அதுதான் அருள் ஒளி, உள்ளொளி. அதுதான் சிற்றசபையில இருக்கு. அந்த அது ஒரு அணுத்துவமான புள்ளியில இருந்து தான் புறப்படுகின்ற, அனகமா புறப்படுகின்ற அந்த ஒரு இது வந்து ஜோதி நிலை நமக்கு உலகமா இருக்குது. ஆக அகம் அகநிலை அப்படின்றது தான் அருள், புறநிலை என்பது தான் இந்த பிரபஞ்சம். அதை வந்து பெருஞ்சோதியால் ஆனது, ஆணி பொன்னம்பலத்தினால் ஆனது. அந்த பொன்னம்பலம் பொற்சபை அப்படின்னு சொல்றது. ஆக பொற்சபையை தான் பெருஞ்சோதி அப்படின்னு சொல்றது. அந்த அகநிலை என்கின்ற அருள் தான் சிற்சபை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமெனதாச்சு. அதுதான் அருள் பெரும் அருள் பெரும் ஜோதி. இதை பிரிக்க முடியாது. ஆனா வார்த்தையில தனித்தனியா சொல்லி அப்புறம் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அந்த அருட்பெரும் ஜோதியை பிரிக்கவோ பிரித்து பின் சேர்க்கவோ முடியாது. அது இயல்பா இருக்கும். ஒரு நாணயத்தை எப்படி பிரிக்க முடியும்? இந்த பக்கம் அந்த பக்கம்னு சொல்லிட்டு பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. ஆக அது போலதான் அருட்பெரும் ஜோதியை பிரிக்க முடியாது. அது எப்பவுமே இயல்பாகவே அகம் புறம் என்ற இரு நிலைகளை கொண்டது. அதனால அருள் பெரும் ஜோதின்னு சொல்லிட்டு இணைக்கப்பட்டாலும் இது நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்காகத்தான் இந்த வார்த்தைகளை உருவாக்கி அதை வந்து நமக்கு அப்புறம் இணைத்து காமிக்கிறது நம்ம புரிந்து கொள்வதற்காகத்தான். ஆனால் அதை அதை வந்து அருட்பெரும் ஜோதி பிரிக்க முடியாது. அதனால அருள் பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லக்கூடாது. அருள் பெரும் ஜோதின்னு சொல்லிட்டா மூணு வார்த்தைகளை வந்து அப்படி சொல்லக்கூடாது. அதை அண்டர்ஸ்டாண்டிங்காக நம்ம பிரிச்சு கொள்றோமே தவிர அதை உச்சரிக்கும் போது அருட் பெரும் ஜோதி அப்படின்னு தான் அதை உச்சரிக்கணும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த அரிய தகவலை நமக்கு விளக்கி அருளியவர் திண்டுக்கல் சுவாமி தயாநிதி சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவருக்கு அனந்தம் கோடி நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி அம்மா. தயவு வந்தனம். திருச்சிற்றம்பலம்.